மேடம் நான் அவங்க பையன் ஸ்கூலில் தான் இருக்கேன். Okay okay. இந்த ஒரு நாலு புக்கை அவனால எடுத்துகிட்டு போக முடியாதாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னமோ நம்ம அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு வந்து அதுலேருந்து ஒன்று புரிஞ்சுட்டு
சத்தியமாக சொல்கிறேன், இந்த பேக் வந்து இந்த பை இந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்க மாட்டேன், எந்த மாற்றமும் கிடையாது. இது என்னதான் நடக்குன்ட்டு நான் பார்க்குறேன். அப்படியே வீடியோ வந்து வேற மாதிரி ஆகிட்டுங்க. கடல் செம்மையாக இருக்கு பாருங்க, போட்டுலாம் சின்ன சின்ன போட்டு நிற்கிது.
சர்க்கரை
ஆ மறக்கணி. ஓகே டிசம்பர். ஆமாம் ஓகே, எனக்கு புரிஞ்சுட்டு. வணக்கம், நான் திரிவேந்தர். Good morning. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வேலைக்கிழமை, அதாவது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வீடியோ பார்ப்பீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்கூல் போயிருக்காங்க. மேடத்தையும் கொண்டு ரெண்டு பசங்களையும் ஸ்கூலில் விட்டுட்டா, ஓனர் போயிட்டு பையனையும் பொண்ணையும் கொண்டு ஸ்கூலில் அழைச்சி கொண்டு விட்டுட்டாரு. மேடம் இறக்கி விடும்போது என்ன சொன்னாங்க, பையனை போயிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் போயிட்டு அழைக்க சொன்னாங்க. மேடத்துக்கு வந்து பத்து மணிக்கெல்லாம் ஸ்கூல் முடிஞ்சிடணும்னு சொன்னாங்க. அதுதான் பிளான் போட்டாங்க. இப்போ என்னன்னு தெரியல, மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தி எட்டாவது பையன் ஃபோன் அடித்து இப்போ என்ன அழைக்க ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேத்தி வந்து நம்ம ஒரு வீடியோவில் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணோம். அது வந்து நான் சொல்லவே கிடையாது. எப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருக்க மாட்டேன். வீடியோ லாஸ்ட்டு எண்டில் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, மேடத்திட்ட வந்து ஒரு நாள் வந்து நான் குப்பஸுக்கு காசு வாங்கியிருப்பேன். அதில் மீதி அந்த அந்த குப்பஸ் வாங்கின ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். என்கிட்ட அந்த காசு தீர்ந்து போயிட்டு என்ன டேட்டுன்னு கூட எனக்கு சரியாக தெரியல. நான் அதுக்கு சொல்லியிருந்தேன், யார் கரெக்டாக அந்த வண்டியில் உட்காந்து அந்த காசை எண்ணிக்கிட்டு இருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட இன்ஸ்டாகிராமுக்கு அனுப்புறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்தியா மணினா இரநூறுவா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இல்லை லோக்கல் மணினா ஒரு தினார் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வீடியோ வந்து ஏழரை மணிக்கு அப்லோட் பண்ணேன். ஏழு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ப்ரோ வந்து கன்னியாகுமரியில் வந்து, அவர் வந்து சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, வெளியில் ஒர்க் பண்ணுறாப்புல. அவர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்பிட்டார். அந்த ப்ரோக்கும் பார்த்தீங்கன்னா நான் பைசா அனுப்பி விட்டுட்டேன். அவரோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணல. ஓகே வாங்க, இன்றைக்கி போயிட்டு பையனை ஒண்டி அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு அப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க பார்ப்போம்.
இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கு தெரிஞ்சு ஃபோன் அடிக்கிறா, யார் யாருக்கு தெரியாமல் ஃபோன் அடிக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் வந்து பையனோட ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அவனையும் போய் கூப்பிட்டுட்டா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி ஃபுட்பால் விளாண்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னான். இப்போ என்னன்னா மேடம் ஃபோன் அடிச்சு பையனுக்கு போய் முடிஞ்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வாங்குறாங்க. மேடம் நான் அவங்க பையன் ஸ்கூலில் தான் இருக்கேன். ஓகே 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 அப்படிங்கிறாங்க. நோ ப்ராப்ளம்ன்ட்டு அப்புறம் பையனை அழைச்சிக்கிட்டு பொண்ணை அழைக்கணுமா பிளானு போடுங்க. பிளான் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் கண்டுக்கூடாது. இல்லாமல் பார்த்தீங்கன்னா தலை எனக்கு வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மட்டும் நான் திரிவேந்தன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி திரிவேன் திரிவேந்தன் சொன்னால் எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூச்சமாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் எல்லாரும் தலை என்று உங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு ஐம்பத்தி ஆறு தாங்க ஆகுது. கடைக்கு தான் குப்பை வாங்க போயிட்டு இருக்கேன். நீங்களே பாருங்களேன், இதில் எத்தனை புக்கு இருக்குது. இந்த ஸ்ப்ரே இருக்குது, ஒரு நாலு நாலு அஞ்சு புக்கு தாங்க இருக்குது. பொண்ணு அவ்வளோ பெரிய பேக்கு வச்சிருக்கு. அந்த பொண்ணே பார்த்தீங்கன்னா பேக்கை எடுத்துக்கிட்டு அது நீட்டாக டீசெண்டாக கீழே இறங்கி வீட்டுக்கு போயிட்டுங்க. இந்த ப இந்த ஒரு நாலு புக்கை அவனால எடுத்துகிட்டு போக முடியாதாங்க. நீ சொல்லுங்க, நான் கேட்பேனா கேட்க மாட்டேனுங்க. யார்கிட்ட? உங்ககிட்ட தாங்க நான் கேட்பேன், வேறு யார்கிட்ட கேட்பேன் சொல்லுங்க.
உண்மையிலேயே கடுப்பாகுதுங்க, அப்படி எனக்கு டென்ஷனாக ஆகுதுங்க. சரி பேக்கு அப்படிங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, பேக்கும் அப்படி தான், பேக்கு நான் தான் எடுத்துகிட்டு போய் தனிக்க வச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டே போக மாட்டான் அவன். அது எடுத்துகிட்டு போகலாங்க, ஆனால் எடுத்துகிட்டு போக மாட்டான். அது அவனுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், அவனுக்கு கொஞ்சம் அடிமையாக இருக்கணும். இல்லைன்னா அவனே எடுத்துகிட்டு போனால் அப்புறம் நாளைக்கு வந்து அவன் ஏதாச்சும் சொன்னால் நம்ம மதிக்க மாட்டோம்ல. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா பையன் வந்து எட்டாவது படிக்கிறான். என்னோட கணிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த ஊருக்கு போகாமல் கொஞ்ச நாள் இருந்தேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்தாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்க மாட்டான். பேக்கெலாம் நானே எடுத்துகிட்டு போக மாட்டான். அவன் என்னைக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு போவேன், எந்த வேலையும் வச்சுக்க மாட்டான். டீசெண்டாக தான் இருந்துக்கிட்டு இருந்தான். இந்த இடையில ஒரு வா ஒரு வருஷம் லீவு இருந்து ஊரில் இருந்தேன் பார்த்தீங்களா, ஆள் வந்து ரொம்ப மாறி போயிட்டான். அந்த டிரைவர்கிட்ட என்ன பண்ணா என்னன்னு ஒன்றுமே புரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னமோ நம்ம அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு வந்து அதுலேருந்து ஒன்று புரிஞ்சுட்டு என்னன்னா, இவங்கிட்ட இப் இப்போயே வந்து ஓவர் பண்ணுறான். இன்னும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகிட்டுன்னு வச்சிங்கன்னா இவங்கிட்ட நம்மளால இருக்க முடியவே முடியாது. புதுசாக இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு யார் டிரைவர் வந்தாலும் வீட்டில் இவங்க வந்து தான் சொல்கிறேன், வீட்டில் அவங்க ஓனர்கிட்ட இருக்கலாம், மேடத்திட்ட இருக்கலாம், இப்போ பொண்ணுங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே இருக்கலாம். பட் பையனுக்கிட்ட வந்து தாக்கு நம்மளால பிடிக்க முடியாதுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருக்க வரைக்கும் அப்படியே ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது. சத்தியமாக சொல்கிறேன், இந்த பேக் வந்து பா இந்த பை இந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்க மாட்டேன், எந்த மாற்றமும் கிடையாது. இது என்ன தான் நடக்குன்ட்டு நான் பார்க்குறேன், நான் எடுக்க மாட்டேன், இதை நான் எடுக்கவே மாட்டேன். நான் என்ன என்னைக்கெல்லாம் இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு நாளைக்கு நாளைக்கு நான் போகிறேனோ அன்னன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இது இருக்குன்ட்டு உங்ககிட்ட வந்து நான் கவர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சத்தியமாக சொல்கிறேன், இதை நான் எடுக்க மாட்டேன். இது என்ன ஆனாலும் பார்த்தேன், பேக்குங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி நான் எடுத்தேன். சத்தியமாக நான் எடுக்க மாட்டேன். எனக்கு அப்படியே வண்டி சரி விடுங்க, நான் பார்த்துட்டு அப்புறம் பார்க்க. தலை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலில் தாங்க இருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பதாவது. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு தானே என்னை வர சொன்னாங்க. ஆனால் நான் சீக்கிரமாக வந்துட்டேன். எப்போதுமே சரி மேடம் சரி, எங்கே ஸ்கூலு இங்கே எங்கே போக சொன்னாலும் சரி, நான் ஒரு டைம் சொன்னாங்கன்னா அதுக்கு முன்னாடியே போயிடுவேன். ஏன்னா என் மேலே வந்து குறை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு டயத்துக்கு வர சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃபோன் அடிச்சிடுவாங்க வந்துட்டேன்ட்டு. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போதுமே சரி ஒரு டைம் சொன்னாங்கன்னா அதுக்கு முன்னாடியே போயிடுவேன். காலையிலே சிரித்து சிரித்து நல்லா வீடியோ இப்போ நீ ஜாலியாக போகண்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வீடியோ காலையிலேயே பையனோட ஸ்கூலுக்கு போகும்போது தான் வீடியோ கண்டினியூ பண்ணிட்டு போனேன். திரும்பி அவனை அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்படியே வீடியோ வந்து வேறு மாதிரி ஆகிட்டுங்க. காலையிலேருந்து சாப்பிட விடலைங்க. எனக்கு இந்த மைண்டிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் குப்பை வாங்கி கொண்டு கிச்சனில் வச்சுட்டு சாப்பாடை எடுத்து கொண்டு வந்து ரூமில் வச்சுட்டு வரும்போது சேட்டை சொல்லி கூப்பிட்டு கொடுத்துட்டேன். எனக்கு கடுப்பாயிட்டு அப்படியே குளிக்கல. சட்டையை மட்டும் பார்த்தீங்கன்னா அதே சட்டை தான் போட்டிருக்கேன், மூஞ்சி மட்டும் அலம்பிட்டேன். ஏன்னா குளிர் தானே அப்படிங்கிறதுனால நாளைக்கு குளிச்சிக்கலாம், இன்னமும் அப்பப்போ ஒரு நாள் விட்டு குளித்தா போதும், அதனால் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஊர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் ஆகிட்டுங்க. எனக்கு வந்து ஒரு ஆசை எப்படின்னா ஒயிட் ரைஸ் வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்ட்டு. ஏன்னா வந்து சாப்பிடல, சிக்கன் அடிக்கடி சாப்பிட்றேன், அதேமாரி சாப்பிடல. அதான் அண்ணன்ட்ட வந்து இன்றைக்கி வந்தால் வரும். இவங்க சவுதிலாம் எங்கேயும் வெளில போகிறாங்களா என்னன்னு தெரியல. சப்போஸ் போனாங்கன்னா கூட நம்ம பட்ட பஸ் ஏறிட்டு நம்ம போயிட்டு காலைல வந்துடும். நம்ம இந்த வாட்டி போனோம்னா ஓனருக்கு தெரியாமல் நம்ம பட்ட சொல்லாமல் போயிட்டு காலைல பஸ் ஏறி வந்துடும். அந்த மாதிரி தான் ஒரு பிளானை போட்டு வச்சுருக்கேன். போயிட்டு ஒயிட் ரைஸ் வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு அதை ஒரு தனியாக போனால் அதேமாரி ஒரு வீடியோ தனியாக போடுறேன். இல்லைன்னா இந்த டே ரொட்டீனை ஒரு வீடியோ போடுறேன். ஓ பார்ப்போங்க என்ன நடக்குதுன்ட்டு. வாங்க என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஒன்றும் புரியல எனக்கு.
தலைவா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனாமாவுக்கு வந்து மேடத்தை பார்த்தீங்கன்னா அதாவது சிட்டியில் கொண்டு வந்து அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பஹ்ரீன் பே அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் மேடம் வந்து உள்ளே போயிருக்காங்க. இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒன்று நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பில்டிங்கில் தாங்க வந்து நான் வந்து கம்பெனியில் வண்டி ஓட்டும் போது கிட்ட ஒரு பத்து ஃப்ளோர், ஒரு அஞ்சு ஆறு ஃப்ளோரில் இருந்துச்சு. நான் கம்பெனியில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த கம்பெனி வந்து பெருசாக கான்ட்ராக்ட் எடுத்தாங்க இந்த ரெண்டு பில்டிங்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சப் கான்ட்ராக்டில் வந்து நாங்கள் தான் ஸ்டீல் வேலை, கார்பெண்டர் வேலை எல்லாம் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ யாரும் என்ன பார்க்குறாங்கன்னு தெரியல. பஹ்ரைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் பில்டிங்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க சொல்கிறாங்க இப்போதைக்கு. நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பஹ்ரைனில் வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் பில்டிங் எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்க. வாங்க அப்படியே சைடில் வந்து கடல் இருக்குது, அப்படியே கடலில் போயிட்டு பார்ப்போம். அது பந்தாருங்க அழகாக கட்சி இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. சூரியன் கரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால நம்மளால் வந்து கவர் பண்ண முடியல. வாங்க இது என்னமோ எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கு? த வா this way to from என்ன என்னங்க எழுதியிருக்கு? இது கார் பார்க்கிங்கு அதுன்னு எழுதியிருக்கு. மீதி என்னென்ன எழுதியிருக்குன்னு ஒன்றுமே புரியல. செக்யூரிட்டிலாம் வேறு நிற்கிறாரு. வாங்க நமக்கு இங்கே வந்த வரைக்கும் கொஞ்சம் நல்லதாக போயிட்டுங்க. இடத்த பார்த்துங்க, செம்மையாக இருக்கு, நல்லா இருக்குது. நான் வந்து இப்போ ஆனால் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் வேலை பார்க்கும்போது இப்படி தான் போயிட்டு வருவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ளெல்லாம் நான் வந்தது கிடையாது. வாங்க இதுக்குள்ளே வந்து அப்படியே கடல் செம்மையாக இருக்குது பாருங்க. போட்டுலாம் சின்ன சின்ன போட்டு நிற்கிது. அப்படியே தலைவர் மாதிரி உக்காந்துக்கலாம் கொஞ்சம் நேரம். தலைவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்மளை. கடலில் உளுந்து குதிக்கலாம் போல தோணுதுங்க. தண்ணியை பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது, செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. நானும் ரொம்ப நாளாக இதுக்குள்ளே வரணும் வரணும்னு ஆசையாக இருந்தேன். இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் வீடியோ எல்லோரும் எடுக்கிறாங்க. சும்மா வீடியோ எடுத்தால் பிரச்சனை கிடையாது. நான் கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு கிடந்ததுனால தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருந்தார்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கடமை வந்து வீடியோ எடுக்கணுங்க. இப்போ வந்து அவருக்காக கொஞ்சம் மறைமுகமாக வந்துட்டேன். வாங்க அவ்வளோதான் அப்படியே இருக்குது உள்ளுக்குள்ளே. ஆனால் அங்கே போனால் வீடியோலாம் எடுக்கலாம். ஆனால் அவர் பாப்பா என்ன நடக்குன்ட்டு வாங்க அப்படியே போயிட்டு வரும். நான் வேலை பில்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுக்கலான்னு சொன்னார். ஆனால் வந்து பஹ்ரைன் போய் உள்ள ஆஃபீஸில் போயிட்டு வந்து பர்மிஷன் கேட்டு தான் வந்து வீடியோ எடுக்கணும். என்னமோ பஹ்ரைனே என்னமோ உங்கள் கம்பெனிக்கு என்னமோ எழுதி வச்ச மாரி பர்மிஷன் வாங்கணும் கொர்மிஷன் வாங்கணுங்கிறாங்க. என்னங்க என்னன்னு தெரில. இப்போ கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு வீடியோக்கு கொஞ்சம் கண்டென்ட் கிடச்சோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாயிட்டுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது மறுபடியும் வண்டியில் கொஞ்சம் உட்காந்து அப்படியே பேசிட்டு திரும்பி இப்போ உள்ளுக்குள்ளே நடந்து போவோம். அங்கே போயிட்டு ஏதாச்சும் அப்படியே வீடியோ பேசாமல் சும்மா வீடியோ மட்டும் லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு வரேங்க.
இப்படி என்னங்க இருக்குன்னு தெரில. இது என்னமோ எனக்கு தெரிஞ்சு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சூரியன் எதுக்கு இருக்கிறதுனால கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க இதுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான். வாங்க அப்படியே வண்டியில் போயிட்டு உட்காந்துட்டு திரும்பி என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. இவ்வளோதான் உள்ளுக்குள்ளே இருக்குது. எல்லாம் உட்காந்து பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடில் தான் வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணியிருக்கோம். வாங்க வண்டிக்கு போவோம். பொம்மைலாம் விற்கிதுங்க பாருங்கள். வாங்க அந்த பொம்மையை போயிட்டு பார்ப்போமா.
என்ன பொம்மைன்னு தெரியல, பேர் கரெக்டாக தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு பேர் தெரிய மாட்டேதுங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறேன், ஆனால் இது பேர் ஆமாம் என்னமோ சொல்லுவாங்க, என்னன்னு சரியாக தெரியல. குரங்கு மாதிரி இன்னொன்று இருக்கும்லங்க ஹைட்டா, இது வந்து பனிக்காட்டில் வளரும்ல, பனிமலையில் பனியில் அந்த பொம்மை, ஆனால் பேர் தெரியல. வீடியோ தானே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு சும்மா அங்கேயும் இங்கேயும் உட்காந்துக்கிட்டு சும்மா சின்ன சின்ன ஃபோட்டோவும் வீடியோவும் அந்த மாதிரி கலந்து கலந்து தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உட்காந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி அந்த கடல் ஓரம் அப்படியே கேட்டெல்லாம் போட்டு உட்காந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சின்னு எழுதியிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேரில் வந்து மூவேந்தன் அப்படிங்கிற ஒரு இன்சியில் கட்சின்னு வரும் பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த கட்சின்னு மீனிங். நான் தான் பஹ்ரீனுக்கு வந்து என்னோட பேர் இன்சியில் வந்து நீங்கள் ஒரு பில்டிங்கை கட்டியே ஆகணும்னு ஒரு ஆர்டர் போட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து எனக்கு வந்து ஒரு என்னோட கேபிட்டல் அந்த கட்சியை எடுத்து எழுதியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க பொம்மை, பொம்மைலாம் வச்சுருக்காங்க. மிஷினில் விளையாடுற மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம காசு போட்டு, காசு போடுறது எங்கே இருக்குன்னு தெரியலையே, எங்கடா இருக்குது காசு போடுறது தெரியல, காசு போடுறது எங்கே இருக்குன்னு ஃப்ரீயாக என்ன என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராட்டினம், ரங்கராட்டினம்லாம் இருக்குங்க சுற்றுறது. ரங்கராட்டினமா இதுனா. ஆ எஸ், சலாம் அலைக்கும்.
سلام.
Okay,
I love you.
hello
Take kiss from me.
YouTube, yes, subscribe polo, subscribe subscribe subscribe, tell tell subscribe.
TikTok, YouTube. Subscribe, uh, subscribe, subscribe.
Ah okay okay okay, சுக்ரன் சுக்ரன் சுக்ரன்.
Uh, like, like and mention. Share, share the video.
தலைவா ஃபைனலாக நம்ம வந்து வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. கரெக்டாக வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புனேன். ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து வீடியோவில் போஸ்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நான் வந்து என்னன்னு கேட்டாங்க, நான் யூடியூப்பில் வரேன்னா. அப்புறம் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நான் சொன்னது அவங்களுக்கு புரியல பேருக்கு. ரொம்ப லேட்டாக தான் கண்டுபிடிச்சி சொல்ல சொன்னாங்க அப்படி. ஓகேங்க வாங்க. அப்புறம் இங்கேருந்து மேடத்தை வீட்டில் கொண்டு அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுட்டு இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். நானும் வண்டியில் வந்து அப்படியே உட்காந்துட்டேங்க. வெளில வந்து லைட்டாக லைட்டாக குளிர்ற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். அப்படியே மேடம் வந்து வர சொல்லி ஃபோன் அடிச்சிட்டாங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஆகிட்டு. அதுக்கு முன்னாடியே மேடம் ஃபோன் அடித்து அவங்க எதோ பொண்ணு அதுவும் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்ருப்பாங்க பேருக்கு. நம்ம கார் பார்க்கிங் வந்து இப்போ டோக்கன் எடுத்து வந்தோம்ல, அவங்க சாப்பிட்ட இடத்துல போய்ட்டு அந்த கார் டோக்கனை கொண்டு கொடுத்ததுக்கப்புறம் இது ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க அதில் இருந்த காசை. இப்போ வந்து நம்ம டோக்கன் வந்து கார் உள்ளே கிடந்ததுக்கு வந்து ஃப்ரீ. ஏதோ சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்காங்களோ என்னன்னு தெரியல, எதுக்கு வந்தா நான் வாங்க மேடத்தை வண்டி வீட்டில் அழைச்சி கொண்டு வீட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. வாங்க வாங்க வாங்க. வா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆகுதுங்க. சாப்பாடு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வீட்டில் சமைக்கல, கடையில் தான் சாப்பாடு வந்திருக்கு. எனக்கு இப்போ கிடையாது, முன்னாடியே தெரியும். மேடம் வந்து வண்டியில் வரும்போதே பேசிக்கிட்டு வந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரபி தெரியும், அதனால் தெரியும். சாப்பாடு
சாப்பாடு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்திருக்குங்க. ரைஸு பேர்லாம் தெரியாது. அப்புறம் ஆனியன் அந்த ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை, அப்புறம் சிக்கன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை மிளவா அரைச்சி கொடுத்துருக்காங்க. இதை வந்து இப்போ சரக்குல வந்து நான் ஊற்றி சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களை சாயந்தரமாக கண்டினியூ பண்ணுறேங்க.
ஹாய் தலை, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
அடுத்தது வேற இடம் வந்துட்டோம்ல. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிட்டி சென்டருக்கு தாங்க வந்திருக்கேன். இருங்க, அப்படியே பேக் கேமரா மாற்றிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், இருங்க. எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, மனாமலா உள்ள சிட்டி சென்டருக்கு தாங்க வந்திருக்கேன். இது வந்து இசட்டு பில்டிங்கு. நான் தான் இசட்டு டைப்பில் வந்து கட்ட சொன்னேன். நம்ம காலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்தோம். இப்போ மறுபடியும் இங்கே வந்திருக்கோம். யாராருன்னு பார்த்தீங்கன்னா மேடம், மூணு பொண்ணு எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. அவங்க எதுக்கு இங்கே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட தான் வந்தாங்க. அது இல்லாமல் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கார் வந்து மொத மொத நம்ம சிட்டி சென்டருக்கு வந்து வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணுறோம். நான் பயந்துக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங்கை பாரு ரொம்ப கிட்ட தாங்க. இந்த பாருங்களா, என் கையிலேருந்து ஒரு ஒரு அடி தான் கேப் இருக்கும், அவ்வளோதான். நான் பயந்துக்கிட்டே வந்தான். இருந்தாலும் மூணு மீட்ரு பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் மொத மொத எடுத்துகிட்டு வரதுனால கொஞ்சம் பயந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேப்பு கொஞ்சம் நிறையா தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பாருங்க, இந்த இந்த இது வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது ஃபேன் பேர் தெரியல. இப்போ இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக போயிட்டு எதுவும் இந்த இடத்துக்கிட்ட ஒரு ஃபீடு பிரேக் இருந்து வேகமாக விட்டோம்னா லொட்டுன்னு அடிச்சிரும். அப்புறம் வாங்க, இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு ஏதாச்சும் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வரோம். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. வேறு என்ன, அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரபி பொண்ணு உக்காந்துருக்கு. நான் வீடியோ எடுக்கிறேன், உனக்கு என்னம்மா, நீ அம்மா என்ன பார்க்குற? நானே பார்த்தீங்கன்னா ஒரு சைட் டைப்பு என்ன என்ன பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ பாருங்க, வண்டி ஃபுல்லாகவே கிடக்குங்க. இந்த பாருங்க, நான் எத்தனாவது ஃப்ளோரில் இருக்கேன்? ஆ லெவல் அஞ்சாவது உள்ள அஞ்சில் இருக்கேன். வண்டியை பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டு. நான் மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இறக்கி விட்டுட்டு திரும்பி வண்டி அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொண்டு போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்க்கிங் கிடையாது. வாங்க அப்படியே உள்ளுக்குள்ளே போகுமா.
நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வந்திருக்கேன். பாத்ரூம் உச்சா போய் வந்திருக்கேன். இருக்க பேஞ்சிட்டுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சஃபுரா three venthar அந்த பிராண்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து பேர் மாற்றி வச்சா சிட்டி சென்டர் உள்ளே வந்துட்டேன். வாங்க போயிட்டு நம்ம ஐஃபோனு அந்த டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இதெல்லாம் வந்து என்னென்ன ரேட்டில் இருக்குன்னுட்டு அப்படியே வந்து ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். இது வந்து என்ன டிவின்னு பார்த்தீங்கன்னா, என்ன டிவிடா அது? சாம்சங்கு. என்ன ரேட்டு இது? ஆயிரத்தி அட என்னடா என்னடா போடுறீங்க, என்ன போங்கடா தெரில. ஆ ஐஃபோன் இந்தா இருக்குங்க. இதாங்க ஐஃபோனு. ஐஃபோன் இது என்ன ஃபோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி, ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி, ஒன் டிபி. ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன ரேட்டு போட்டிருக்காங்க. இரநூத்தம்பத்தாறு ஜிபி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது தினார் வச்சுங்க. அதான் ஆமாம், ஐநூற்றி எண்பது தினார் ஓகே. ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி அறநூற்றி எழுபத்தாறு தினாரு. ஒன் டிபி வந்து எழுநூற்றி எழுபத்தி மூணு தினார். அம்மால என்னடா இவ்வளோ காசு வச்சுருக்கீங்க? அப்படியே பாருங்கள், கவர் பண்ணுறேன். எது எது என்னென்ன ரேட்டுன்னு அப்படியே நீங்களே பார்த்துக்குங்க. நீங்களே பார்த்துங்க, எனக்கு வாயை வலிக்குது சொல்ல சொல்ல. நீங்களே அப்படியே பார்த்துங்க, ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்துங்க. இது வந்து என்ன ஃபோனு? இது வந்து ஃபிஃப்டீன் சீரியஸ்ங்க. இது தேர்ட்டீன் தேர்ட்டீன் வந்து பாருங்கள், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி முந்நூற்றொம்பது தினாரு. அப்படியே பாருங்கள் என்ன ரேட்டுன்னு போட்டிருக்குன்ட்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஐட்டம்லாம் வேறு வச்சுருக்காங்க. இந்த வாட்ச் ஐட்டம்லாம் என்ன item? Apple watch, Apple watch watch series வந்து இது வந்து டென்னுங்க. ஆ வாட்ச்லாம் நான் வந்து இது வந்து ஆப்பிள் வாட்ச் அல்ட்ரா டூ. இது வந்து சரி என்னது அந்த வாட்சில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினது கிடையாது. ஆனால் வந்து சும்மா தான் தெரியும். ஆனால் பேர்லாம் எனக்கு தெரியும், பேர் தான் தெரியும், ப யூஸ் பண்ணது கிடையாது. இதெல்லாம் என்னென்னமோ டேப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து பணக்காரனு கிடையாது. நம்ம நத்திங் ஃபோன் இங்கே இருக்குது பாருங்கள். நத்திங்க இது, நத்திங் தானே இது? ஆமாங்க. ஆ நத்திங் ஃபோன் இந்த இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. யூஸ் பண்ணலாம். நீங்கள் யார் வேணாலும் வந்தீங்கன்னு வச்சிங்களா யூஸ் பண்ணலாம். யாரும் உங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஃபோட்டோவோட எடுக்கலாம், உங்களே எடுத்துக்கலாம். அந்த காட்டுறேன் பாருங்க, உங்கள் ஃபோட்டோ எடுக்க three venthar ஃபோட்டோ இப்போ எடுக்க போகிறேன். இருங்க ஒரு நிமிஷம். ஓகே சி மாறு. இந்த பாருங்க, three venthar ஃபோட்டோ எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? ஓகே, இந்த பாருங்கள், இந்த நத்திங் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து என்னை பார்த்துட்டு எனக்கு பொண்ணு கிடச்சதுன்னா இந்த ஃபோட்டோ வச்சு என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே வாங்க, அடுத்தது வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் பார்ப்போம் வாங்க. நான் சாம்சங் வாங்கலான்ட்டு தான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். அடுத்தது சாம்சங் வாங்குவோம். சாம்சங் இந்த இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி சீரியஸு. டுவெண்ட்டி ஃபோர் எங்கெங்க இருக்குது? இந்தா இருக்குது பாருங்கள். ஆமாங்க, டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இந்தா இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா எங்கடா போட்டிருக்கு? ஆ ரைட்டுங்க. டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வந்து நூற்றி இது பன்னெண்டு ஜிபி இரநூத்தம்பத்தாறு ஐநூற்றி பன்னெண்டு ஒன் டிபி. ரேட்டை பார்த்துங்க என்ன போட்டிருக்குன்னா, யாராச்சும் வாங்கினா ரேட்டை பார்த்துங்க. ஏன்னா டுவெல் அந்தமாரி சீரிஸுங்க. ஆமாங்க, இதெல்லாம் வந்து டுவெல். டுவெல்லாம் இப்போ யார் வாங்குறா? டுவெல் வந்து பா இது லெவலுங்க. லெவல் வந்து எவ்வளோ போட்டிருக்கு? ஐஃபோன் லெவன் வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது தினார் போட்டிருக்குங்க. நூற்றி இருபத்தெட்டு ஜிபி தாங்க. ஆ இப்போ யார் லெவல்லாம் யூஸ் பண்ணுறா? யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆஹ வாங்க, அடுத்தது வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லைங்க. வாங்க அப்படியே திரும்பி சிட்டி சென்டர் அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு வெளியில் போய்டுவோம். வந்ததுக்கு சும்மா கொஞ்சோண்டு வீடியோ எடுத்துகிட்டு போய்டுவோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் உள்ளே வந்து எல்லாம் வந்திருக்க மாட்டேன். பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. சிட்டி சென்டர்லாம் ஒரு நாள் நான் எவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா, சிட்டி சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்தாங்க. சிட்டி சென்டர்லாம் செம்மையாக இருக்கும் மாலு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோன் அடித்தார். எங்கடா இருக்கேன்னுக்கிட்டு என்னக்கிட்ட கேட்குறாரு. மேடம் அங்கே வந்ததுக்கு ஓனருக்கே தெரியாது போயிருக்கு. சிட்டி சென்டரில் இருக்கேங்கிறேன், நீ ஏன்டா அங்கே போனா லேஸ் மின்னிரோ அப்படிங்கிறாரு. பாபா எனக்கு தெரியாது, அவங்க குடும்பத்தை தான் இங்கே அழைச்சிக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னா. இங்கே பாருங்கள், லைட்லாம் வர தொங்க விட்டுருக்காங்க. இந்த லைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி கொடுத்ததுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா
போன நியூ இயருக்கு வந்து நான் வாங்கி கொடுத்த அந்த லைட்டெல்லாம் இந்த மாட்டிருக்காங்க பார்த்தீங்களா, லைட்டெல்லாம் நான் நியூ இயருக்கு வந்து கிஃப்ட்டு நான் வந்து சிட்டி சென்டருக்கு பண்ணினேன். இந்த நியூ இயருக்கு வந்து இதை லைட்டு திருப்பி என்னக்கிட்ட கைட்டி கொடுத்துடுவாங்க. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு இப்போ இன்னொரு நியூ இயர் இப்போ வருது பார்த்தீங்களா, இன்னொரு பத்து நாளில் பத்து நாளாக பதினஞ்சு நாளாக இப்போ வருது பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ். அதில் வந்து இந்த இதெல்லாம் வந்து எண்ணுக்கிட்ட கைட்டி கொடுத்துருவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. காரு என்ன ஃப்ரீ போட்டிருக்கு, சாஃப் ஃபார் பிடி முப்பது ரூபா. ஒரு முருன் வின் மரகனிசம் பேலன்சிங். ஓகே டிசம்பர். ஆமாம் ஓகே, எனக்கு புரிஞ்சுட்டு, உங்களுக்கு புரிஞ்சால் பாருங்கள். இங்கே என்னமோ கீழே என்னமோ தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் இங்கே கீழே நின்னா பார்க்கவே இல்லைங்க, தண்ணி ஊற்றிட்டு இருக்குங்க கீழே. வண்டியை போட்டு இப்படி யாரும் நடந்து வந்தோம், அங்கே போயிட்டு நம்ம ஃபோனு போய் பார்த்துட்டு வந்தோம். அதுதாங்க இதாங்க மெயின். இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. மேலே வந்து கீத்து கொட்டா போட்டால் கொஞ்சம் நல்லா நல்லா செமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து நான் அதிகமாக போனது கிடையாது. இந்த பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிருக்கேன். சஃபரா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேரி ஃபோரு எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லணும், வீடியோ வந்து முடிக்க போகிறோம், அப்படியே வெயிட் பண்ணுங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஆக போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் டயத்துக்கு வந்து காலையில் ஏழரை மணிக்கு, அதாவது ஊர் டயத்துக்கு வந்து பத்து மணிக்கு நான் வீடியோ வந்து எப்போதுமே போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு ப்ரோ வந்து அப்புறம் கமெண்ட் பண்ணார், ப்ரோ நீங்கள் அவர் சொன்னாப்புல ஒரு டயத்தை வந்து மாற்றி போடுங்கன்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ மட்டும் நம்ம நார்மல் டயத்தில் வந்துடும். அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்தியா டயத்துக்கு ஆறு மணிக்கு வரும், இல்லை அஞ்சரை மணிக்கு வரும், இல்லைன்னா பஹ்ரைன் டயத்துக்கு மூணு மணிக்கு இல்லை மூன்றரை மணிக்கு வரும். இந்த வீடியோ இல்லாமல் அடுத்த வீடியோ எந்த டயத்தில் வருதோ அதை வந்து நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம். இனிமேல் வந்து நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கால் டயத்தில் வராது. இந்த வீடியோ முடிஞ்சிட்டு அப்படியே நான் வண்டிக்கு போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம் தலைவா. Bye bye.